அன்புள்ளம் கொண்ட மீன ராசி அன்பர்களே, இந்த மீன ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல பன்னிரெண்டாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசி வந்து ஒரு உபய ராசி, நீர் ராசி. நீர் ராசி ஒரு உபய ராசி. இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி, இதெல்லாம் வந்து இந்த ராசியில இருக்கு. பொதுவாக இந்த மீன ராசி அப்படின்றத பார்த்தோம்னா நல்ல கற்பனை வளம் உள்ளவங்க, நல்ல ஆன்மீக, அதாவது கடவுள் நம்பிக்கை வந்து நிறையா இருக்கிறவங்க, மற்றவங்க மேல பாசம் நல்லா உள்ளவங்க, மற்றவங்க மேல இரக்கம், அனுதாபம், கருணையான சிந்தனைகள் இதெல்லாம் வந்து இருக்கிறவங்களா இருப்பாங்க பொதுவாக அந்த மீன ராசிக்காரங்க. இவங்களுக்குள்ள பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் என்ன, பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் என்ன, நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் என்னன்னு பார்க்க போறோம். பொதுவாக வந்து மற்றவங்களுடைய பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனை மாதிரி நினைக்கக்கூடியவங்க. இவங்க பொதுவாக நல்ல நண்பர்களாகவும் நல்ல வந்து உறவு நல்ல உறவாகவும் இருப்பாங்க. உறவினர்களுக்கு நல்லவங்களாகவும் நல்ல நண்பர்களுள்ள நல்ல நண்பர்களாகவும் இவங்க இருப்பாங்க. பொதுவாக இவங்களுக்கு வந்து ஆன்மீக உணர்வு, கடவுள் மேல பக்தி, தியானம், தர்மம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பழமையான, அந்த பழமைன்னு சொல்ல முடியாது, இந்த ஆன்மீக நம்பிக்கைகள் நல்ல பிடிப்பு இருக்கும். அதனாலே வந்து உங்க தன்னலம் இல்லாத ஒரு குணம். அதை யாரும் கேட்டாங்கன்னா தண்டை இருந்ததுன்னா கொடுத்துருவாங்க. அது மாதிரி வந்து தன்னலம் இல்லாத ஒரு குணம் இருக்கும். அது மாதிரி வந்து உங்களுக்கு கலை ஆர்வங்கள் இருக்கும். கலை, எழுத்து, சினிமா, மீடியா, இந்த மாதிரி கற்பனை வந்து வளங்கள் இவங்களுக்கு நிறையா இருக்கும். அதனால இந்த இது சார்ந்த கலைத்துறைகள்ல இவங்க இருப்பாங்க. அதில் சாதிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க வந்து நல்ல எல்லாரோடையும் ஒத்து போகக்கூடிய தன்மை உள்ளவங்க. அதனால வந்து இவங்க டீம் ஒர்க்கெல்லாம் அவங்க நல்லா பண்ண முடியும். அது மாதிரி வந்து கூட்டுறவு அப்படின்றது வந்து இவங்களுக்கு ரொம்ப கோஆப்ரேட்டிவாக நல்லா எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடியதில் வல்லவங்களா இருப்பாங்க. அதனால வந்து தன் தான் என்ன நினைக்கிறோன்றது வெளிப்படையாக சொல்றவங்களா இருப்பாங்க, நம்பிக்கையாக நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆஹ் அது மாதிரி ப மற்றவங்களுக்கு உத உதவுறதுக்காக நிறையா செய்யறதுக்கு தயாராக உள்ளவங்களா இருப்பாங்க. அது மாதிரி வந்து பழி வாங்குறவங்களா இல்லாமல் எல்லாரையும் மன்னிக்கக்கூடிய மனோபாவமும் இவங்களுக்கு இருக்கும். அது இவங்களுடைய குறைகள், இதெல்லாம் நல்ல விஷயங்கள் இல்லையா, இதெல்லாம் வந்து அவங்களுடைய நிறைகள்னு பார்த்தோம். குறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் சாதாரண கனவுகளை அதிகமாக நம்புவாங்க. கற்பனையிலே இருக்கிறதுனால அந்த அந்த கற்பனை விஷயத்தை தான் நிஜம் அப்படின்ற மாதிரி நம்புவாங்க. யதார்த்தத்தை கவனிக்க தவறிடுவாங்க. இதனாலேயே பல சமயங்கள்ல முடிவெடுக்கிறதுல வந்து உங்களுக்கு ரொம்ப குழப்பங்கள் இருக்கும். உம் அதே மாதிரி வந்து ஒரே மாதிரி விஷயங்கள்ல வந்து நீடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப தீர்மானம் பண்றது, முடிவுக்கு வர்றதே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும்.
அது மாதிரி வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருப்பாங்க அப்படின்றதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க. அதனால வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ப்ரொக்ராஸ்டினேஷன் இருக்கு, தள்ளி போடக்கூடிய ஒரு குணங்கள் இருக்கும். அதனால மற்றவங்களுடைய என்ன என்னவோ, தனக்கு என்ன, தான் சிந்தனை என்ன, தான் லைஃப் என்ன, இது மாதிரி சிந்தனைமா மற்றவங்களுடைய சிந்தனை என்ன, மற்றவங்களோட லைஃப் என்னன்னு சொல்லி அடுத்தவங்களுடைய உலகத்துல வாழக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. சின்ன விஷயத்துல கூட உடனே உணர்ச்சி வசப்படுறது அந்த மாதிரி எல்லாம் இவங்களை பார்க்க முடியும். இப்போ இவங்களை நினைக்கிற நல்லா கற்பனை பண்றாங்கன்னு சொன்னா அதை வந்து செயல்படுத்துறதுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு அதை செயல்படுத்தாம விட்டுருவாங்க விட்டுருவாங்க. அதனால வந்து பல சமயங்கள் அவங்க மன வலிமை வந்து இவங்கள்ட்ட ரொம்ப குறைஞ்சிருக்கும். அதனால வந்து செயல்படுத்த முடியாம சோர்வடையக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்களா வந்து நம்ம பார்க்கலாம். அதனால வந்து இவங்க மனசு மன வலிமையை வளர்த்துக்கணும். இது மாதிரி எல்லாம் அவங்க பண்ணிக்கணும். அதுக்கு வந்து தியானம் அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. எது நினைச்சாலும் அதை செயல்படுத்தணும். அதுக்கு வந்து பர்சீவரன்ஸ், விடாமுயற்சி வேணும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து செஞ்சு பா பார்க்கணும் அப்படின்ற ஒரு துணிச்சல் வேணும். இதெல்லாம் வந்து இவங்களுக்குள்ள வேண்டிய இவங்களுக்கு வேண்டிய குணங்களா இருக்கு. இவங்களுக்கு வந்து நல்ல ராசிகள், இவங்களுக்கு இணக்கமான ராசிகள்னா விருச்சிக ராசி, கடக ராசி, மகர ராசி, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இணக்கமான ராசிகளா இருக்கும். இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையான ஒரு கரடு முரடா அவங்க பழைய சவாலா இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மீன ராசி, சிம்ம ராசி, துலா ராசி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் இவங்களுக்கு கொஞ்சம் அப்பப்போ கான்ஃப்ளிக்ஸ் வரக்கூடிய ராசிகளா இருக்கும். பொதுவாக வந்து உங்க குரு, உங்களுக்கு ராசியல் குருன்றதுனால வியாழக்கிழமை குரு பகவானை வணங்குறது, ஓம் ஸ்ரீ குரவே நமஹ அப்படின்னு சொல்றது, அது மாதிரி நவகிரகங்கள்ல உள்ள குரு வணங்குறது, அது மாதிரி சிவன் கோயில தட்சிணாமூர்த்தியை வணங்குறது, இதெல்லாம் வியாழக்கிழமை அன்னைக்கு போய் வணங்குறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல பலன் கொடுக்கும். அது மாதிரி வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நடைமுறையில செயல்படுத்துறதுக்கு உண்டான முயற்சிகளை இவங்க எடுக்கணும். திட்டங்களை கரெக்டாக போடணும், திட்டங்களை கடைசி வரைக்கும் செயல்படுத்த பார்க்கணும். இதெல்லாம் வந்து இவங்க தன்னை மாத்திக்க வேண்டிய ஒரு சில குணங்களா இருக்கு. இதுதான் வந்து பொதுவா மீன ராசியை பொறுத்தவரை இதுல உள்ள எல்லா குணங்களும் இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அது கொஞ்சம் கூடவோ குறைச்சோ இருக்கலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இந்த தன்மைகள் இருக்கும். இதனுடைய அளவு வந்து வேணா கூட குறைச்சு இருக்கும், அவ்வளவுதான். இதை வந்து நீங்க உங்க ஜாதகத்தை வச்சு நீங்க பாத்துக்க முடியும். பொதுவாக அந்த மீன ராசி அன்பர்கள் வந்து உங்க ஜாதகத்தையும் வச்சு பார்த்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர்.